தண்ணி இங்க உள்ள தண்ணியை பூரா எடுத்தீங்கன்னா எப்படி இங்க உள்ள மக்கள் தண்ணி குடிப்பாங்க? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
குடிநீர் கிணறுக்கு பைப் லைன் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய கிராம மக்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
நல்லா இருக்கணுன்றதுக்காக என்ன எத்தனை இன்னைக்கு நைட்டா போராடுறோம், பத்து வருஷமா போராடுறாங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் சித்தர்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்டது ஜமீன்தார் வலசை. இதிலிருந்து தேவிப்பட்டினம் ஊராட்சி பகுதிக்கு குடிநீர் கிணறு அமைத்து குழாய் மூலம் தண்ணீர் எடுத்துச் செல்ல பைப்லைன் அமைக்க ஜேசிபி இயந்திரத்துடன் தேவிப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் அதிகாரிகள் முற்பட்டனர். இதற்கு சித்தார்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட ஜமீன்தார் வலசை கிராம மக்கள் தங்களுக்கு தண்ணீர் இல்லாத பொழுது அருகில் இருக்கும் ஊராட்சிக்கு எப்படி தண்ணீர் வழங்க முடியும் என கேட்டும் முறையான அனுமதி இல்லாமல் தண்ணீர் எடுக்கப்படுவதாகவும் தேவிப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர் சட்டவிரோதமாக செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். இங்கிருந்து எடுத்து செல்லப்படும் குடிநீர் தேவிப்பட்டினம் ஊராட்சி பகுதிக்கு விலைக்கு விற்கப்படுவதாக கூறி கிராம மக்கள் மற்றும் பெண்கள் ஜேசிபி இயந்திரங்களை சிறைப்பிடித்து அதன் முன்பு அமர்ந்து கடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் பேர் இந்திரா காந்தி. நான் மகளிர் மன்ற தலைவி. எங்க ஊர்ல வந்து எங்க ஊரை சுத்தி ஏகப்பட்ட கிணறுகள் தண்ணி போட்டு தண்ணி போய்கிட்டே இருக்கு. எங்களுக்கு அதனால வறட்சி ஆகிப்பட்டது. இப்ப புதிதாக கிணறு போட போட்டு அவர் சித்தார்த்த ராம்நாட்டு தேய்பண்டத்து பஞ்சாயத்துக்காண்டி தண்ணி போறதுக்காண்டி முயற்சி பண்ணி கட்டணம் கட்டினாரு. நிறுத்தப்பட்டோம். கேட்டு நான் சொந்த யூஸுக்கு தான் இன்னும் எந்த இடத்துல கண்டு கப்பட்டை வச்சு நான் வீடு கட்டி இருக்க போறேன், அதுக்கு தான் கிணறு போடுறேன்னு சொன்னாரு. இப்போதைக்கு என்ன பண்றாருன்னா தண்ணி போர் பிதச்சு பைப்பு பிதச்சு தண்ணி கொண்டு தேய்பண்டத்து பஞ்சாயத்துக்கு கொண்டு விற்பனைக்காக கொண்டு போறாரு. இந்த இதுக்கு நாங்க தடங்கள் நிறுத்தப்படுறோம். எங்களுக்கு எந்த வாழ்வாதாரத்திலும் எந்த இந்த தண்ணியை வச்சுதான் எங்களுக்கு வாழ்வாதாரமா ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த புதிய கிணறு போடுறதுக்கு நாங்க தடுக்கப்படுகிறோம்.
பதட்டமான சூழல் நிலவியதால் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் வட்டாட்சியர் சாமிநாதன் மற்றும் ராமநாதபுரம் உதவி காவல் கண்காணிப்பாளர் சிவராமன் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்களுக்கும் அதிகாரிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் தேவிப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர் உரிய ஆவணங்கள் இருப்பதாகவும் நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது என தெரிவித்து பைப் லைன் அமைக்க முற்பட்டார். அதற்கு கிராம பெண்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை தடுப்பதற்கு உரிய நீதிமன்ற தடுப்பு உத்தரவு பெற வேண்டுமென அதிகாரிகள் தெரிவித்ததன் பேரில் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியரை சந்திக்க செல்வதாக கூறி இரண்டு மணி நேரம் பணிகளை நிறுத்த வேண்டுமென தெரிவித்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பணிகள் நிறுத்தப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை நேரில் சென்று சந்தித்த கிராம மக்கள் தங்களது பிரச்சினைகளை எடுத்துக் கூறினர். மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன் தற்காலிகமாக பணிகளை நிறுத்த உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து திங்கள்கிழமை வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் இருதரப்பினரையும் அழைத்து பீஸ் கமிட்டி நடத்தி உரிய தீர்வு காண உத்தரவிட்டதன் பேரில் தற்போது அப்பகுதியில் பைப்லைன் அமைக்கும் பணி நிறுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த சித்தார்கோட்டை பஞ்சாயத்துல கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிணறுக்கு மேல இருக்கு. அறுபது கிணறுக்கு அறுபது கிணறுக்கு மேல இருக்கு. ஒரு முப்பது நாற்பது கிராமத்துக்கு சித்தார்கோட்டை பஞ்சாயத்துல இருந்து தண்ணி போய்கிட்டு இருக்கு. எங்க இந்த ஜமீன்தார் வலசை, எந்த கூட்டம், இளந்தை கூட்டம், யாதவர் குடியிருப்பு, இந்த மூணு கிராமத்துக்கு இந்த ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு பெரிய கிணறு இருக்கு. இந்த பதினாலு கிணறுமே வந்து தேவிப்பட்டினம் ஊராட்சி, கழனிக்குட ஊராட்சி, மற்ற கிராமங்களுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நாற்பது ஐம்பது வருஷம் போயிட போறதுனால என்ன ஆயிடுச்சு, எங்க ஊர்ல நில நிலத்தடி நீர்ங்கிறது சுத்தமா இல்ல. இப்ப எங்க ஊர்ல எல்லா கிணத்துலயுமே முப்பது அடிக்கு கீழே களியை முறிச்சிருக்கும். இதுக்கு மேல போனா உப்பு தண்ணி தான் வரும். இதையெல்லாம் இந்த பத்து வருஷம் இந்த இப்ப இப்ப இந்த வேலை பார்க்கறதுக்காக வந்த கிணறு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட கிணறு. அந்த கிணறை வந்து தடை பண்ண சொல்லி, அந்த கிணத்துல இருந்து எங்களுக்கு தண்ணி தர சொல்லி நாங்களும் பத்து வருஷமா கலெக்டர், பிடிஓ, தாசில்தார், ஆர்டிஓ எல்லாருக்குமே மனு கொடுத்துருக்கோம். இந்த பத்து வருஷத்துல ஒரு தடவை கூட ஒரு அமைதி கூட்டமோ எதையும் ஏற்பாடு பண்ணி இந்த கலெக்டர் எந்த அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கல. மாறா தேவிப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு அவர் உடைய உடந்தையா எல்லா அதிகாரியும் உடந்தையா இருக்கிறாங்க. ஒரு அமைதி கூட்டம் நடத்துறத கூட எந்த அதிகாரியுமே இன்னும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இதனால எங்களுக்கு நிலத்தடி நீரும் முற்றிலும் பாதிக்க, எங்க ஊர்ல தண்ணியே இல்லை. இதை நாங்க எங்க ஊராட்சி மன்ற சித்தாரோட ஊராட்சி மன்ற சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாறுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்மானம் வரைக்கும் போட்டிருக்கோம். எல்லா அதிகாரிகிட்டையும் இந்த தீர்மானத்தை அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உள்ள அதிகாரிகள்கிட்ட கூட நாங்க இந்த தீர்மானத்தை நாங்க முன்மொழிஞ்சிருக்கோம். இதை யாருமே கன்சிடர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க.